வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இதுதான் வாழ்க்கை. முதல் தடவை ஒருவன் தடுமாறி விழுகின்றான். ஓ, ஒருவன் எப்போதும் மிக கவனமாக இருக்க முடியாது என்று நமக்குள் சொல்லிக் கொள்கின்றான். அடுத்த பாகம் திரும்பி வரும்போது மீண்டும் ஒரு முறை தன் தவறுக்காக அவன் மிகவும் வருந்துகின்றான். நான் ஒரு முட்டாள், என்னுடைய நேரத்தை வீணாக்கிவிட்டேன், இப்பொழுது மீண்டும் முதலிலிருந்து தொடங்க வேண்டியதிருக்கின்றது என்று நினைக்கின்றான். சில சமயங்களில் ஒரு பாகம் கடுகடுப்பாயிருக்கும். புரட்சி செய்யும் ஒரே கவலையில் மூழ்கி இருக்கும். இன்னொரு பாகம் முன்னேற்றம் போக்குடையதாக சரணாகத உணர்வு நிரம்பியதாக இருக்கும். இவையெல்லாம் ஒன்று பின்னால் ஒன்றாக வரும். இவற்றிற்கெல்லாம் ஒரே பரிகாரம்தான் உள்ளது. ஒரு திசை காட்சி எப்போதும் இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்ச்சிகள் தூண்டுதல்களில் இடையே ஒரு கண்ணாடியை வைக்க வேண்டும். அவை அதில் பிரதிபலிப்பதை நீ பார்க்கும் வகையில் சில உணர்ச்சிகள் தூண்டுதல்கள் அவ்வளவாக அழகாக இருக்க மாட்டா. வேறு சில அழகாகவும் இனிமையாகவும் இருக்கும். அவற்றை வைத்து கொள்ள வேண்டும். தேவையானால் ஒரு நாளைக்கு 100 தடவை இந்த வேலையை செய்ய வேண்டும். அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். சைத்திய கண்ணாடியை சுற்றி ஒரு பெரிய வட்டம் வரைந்து எல்லாம் ஜீவ கூறுகளையும் அதை சுற்றிலும் ஒழுங்காக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கூறு சரியாக இல்லை என்றால் சைத்திய கண்ணாடியில் அது ஒரு முடாக்கான நிழலை போடும். அந்த கூரை இடமாற்றம் செய்ய வேண்டும், சீராக அமைக்க வேண்டும். அதனுடன் பேசி அதை புரிய வைக்க வேண்டும். இந்த இருட்டிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். இதை நீ செய்து வந்தால் உனக்கு சலிப்பென்பது இருக்காது. ஸ்ரீ அன்னையை நாங்கள் உம்மிடம் வரும்போது எவ்வளவு நல்லவர்களாக இருக்க முடியுமோ அவ்வளவு நல்லவராக இருக்க விரும்புகின்றோம். அதாவது மிக நல்ல சிந்தனைகளுடன் வர விரும்புகின்றோம். ஆனால் பெரும்பாலும் அதற்கு மாறாக பகலில் எங்களிடமிருந்து எல்லாம் தீய தூண்டுதல்களையும் தீய சிந்தனைகளையும் முன்னுக்கு வருகின்றன.
ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம போகும் பொழுது மன மகிழ்ச்சியோடு இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாம் கெட்ட குணமும் விலகி போயிடும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அவங்க மதர்கிட்ட போகும்போது அவங்க வந்து சந்தோஷமாக வருவாங்க. ஆனால் சில வந்து தீய குணங்கள் வந்து முன்ன வந்து நிற்கும். ஒருவேளை நீ அவற்றை நீக்கி விடுவதற்கு வசதியாக அவை வரலாம். அதற்கு மதர் சொல்கிறாங்க, முழுமையாக அந்த குணத்தை நீக்கணுன்ட்டு அது உன் கண் முன்னாடி வருதுன்ட்டு. அவை வந்தால் அவற்றை அர்ப்பணித்தே அவை உன்னிடம் இருந்து நீங்க வேண்டும் என்று கேட்கலாம். அதுவே தான் காரணமாக இருக்கலாம். உயர் உணர்வு தூய்மை செய்வதற்காக வேலை செய்வதால் அவ்வாறு நடக்கலாம். குறைகளை மறைப்பதில் பயனில்லை. அவற்றை பின்னால் தள்ளி ஒரு திரையை போட்டுவிட்டதால் அவை இல்லாமல் போய்விடாது. தன்னுடைய நிலைமையை உள்ளது உள்ளபடியே நெளிந்து கொள்வது, அதாவது தெரிந்து கொள்வது நல்லது. தனது தவறான வாழ்வை விட்டுவிட ஆயத்தமாக இருந்தால் அதுவே நல்லது. நீ என்னிடம் வரும்போது எல்லாம் தீய இயக்கங்களும் மேலே வந்து தங்களை காட்டிக்கொள்ள நீ அனுமதித்து அவற்றை அர்ப்பணித்தால் நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று சொல்லி, அதே சமயம் இப்படிதான் இருக்கிறேன் என்று சொல்லி, அதே சமயம் அப்படி இருக்கக்கூடாது என்கின்ற ஆர்வமும் இருந்தால் நீ என் முன்னால் நிற்கும் இந்த விநாடி மிக அதிக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்கிறாங்க. ஆம், சில வினாடிகளில் அந்த தீய இயக்கங்களை நீக்கி விடுவதற்கான உதவியை நீ பெற்றுவிடலாம். மாறாக நீ ஒரு சிறிய புனிதவான் மாதிரி வந்து விட்டு ஒன்றையும் பெற்றுக்கொள்ளாமல் திருப்தியோடு போய்விட்டாலானால் அதனால் அதிக பயனில்லை. உயர் உணர்வு அவ்வாறு செயல்படுகிறது. முன்பு ஒளி இல்லாத இடத்தில் ஒளியை கொண்டு வரும் ஒளிக்கதிரை போன்றது. அது உன்னை பொறுத்தவரையில் அந்த தவறான இயக்கத்தை நீக்க விரும்பும் உன் நிலையில் நீ இருக்க வேண்டும். அதை ஒட்டி பிடித்து கொள்ள விரும்பக்கூடாது. அதை உன்னிடம் இருந்து நீக்கிவிட மனப்பூர்வமாக விரும்புவாயானால் அது அப்படி முன்னால் வருவது மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவு வந்து தானாக இயக்கத்தை இறைவனுக்கு அர்ப்பணி என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகின்றோம். அதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.